இலங்கையினுடைய வரலாற்றில் இதுவரை காலம் நடைபெற்ற விபத்துகளில் மிகவும் மோசமான ஒரு அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விபத்து நேற்று இரவு ஒரு விபத்து ஒன்று நடந்திருக்கிறது. எல்லை பகுதிக்கு சுற்றுலா பயணம் செய்துவிட்டு தங்காலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு குழு, அந்த குழு தான் அந்த விபத்துக்கு சந்தித்திருக்கிறது. என்ன நடந்ததுன்னு சொல்லி விரிவாக பார்த்தோம் என்று சொன்னால், தங்காலையில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்கள் ஒரு குழு ஒன்று எல்லை பகுதியை நோக்கி ஒரு சுற்றுலா பயணம் ஒன்று செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த எல்லை பகுதியெல்லாம் சுற்றுலா பார்த்து முடிந்த பிறகு தங்காலை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். இரவு 9 மணி அளவில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு ஜீப் வண்டி ஒன்று முன்னே சென்று கொண்டிருந்தது. அப்போ அதனுடன் அந்த பஸ் மோதி அந்த வீதிக்கு குறுக்காக அமைக்கப்பட்டிருக்குமே அந்த உலோக கம்பி மாதிரி, அப்போ அதனுடன் மோதி ஒரு 200 தொடக்கம் 500 அடி பள்ளத்தாக்கில் அந்த பஸ் விழுந்ததாக சொல்லப்படுது. இந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களை மீட்பதற்கான பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் 15 பேருக்கு கிட்ட அந்த குறித்த நேரத்தில் உயிரிழந்திருப்பதாகவும், அதுக்கு பிறகு போலீசார், விசேட அதிரடி படையினர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வரவழைக்கப்பட்டு தேடுதல் பணி நடைபெற்று கொண்டுதான் வந்திருந்தது. இதோடு சேர்த்து இன்னும் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், பள்ளத்தில் விழுந்தவர்களை காப்பாற்றுவதற்காக ஒருவர் வந்து பள்ளத்தில் போயிருக்கிறார். ஒரு கயிறுண்டை கட்டி தான் அந்த பள்ளத்துக்குள் போயிருக்கிறதாக சொல்லப்படுது. எதிர்பாராத விதமாக அந்த கயிறும் இடையில வந்து அறுந்ததாக சொல்லப்படுது. அப்போ அவரை காப்பாற்ற சென்ற அந்த நபரும் உயிரிழந்திருப்பதாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 16 பேருக்கிட்ட உயிரிழந்திருப்பதாக செய்திகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. தேடுதல் பணி தற்பொழுது நடைபெற்று கொண்டுதான் வருகிறது. அவர்களுடைய சடலங்கள் பதுளை வைத்தியசாலையில் விற்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்தவர்களையும் மீட்டு பதுளை வைத்தியசாலையில் தான் விற்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த மலைப்பாங்கான பிரதேசங்களில் பயணம் செய்யும் போது அதிகமான கவனத்துடன் தான் உங்களுடைய பயணங்களை வந்து செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இலங்கை வரலாற்றில் இப்படியான ஒரு துயரமான ஒரு சம்பவத்தை நான் இதுவரை கேள்விப்பட்டது கிடையாது. சுற்றுலாக செல்கின்ற ஆட்கள் உண்மையிலேயே நீங்கள் கொஞ்சம் அந்த இடங்களில் பயணம் செய்யும்போது கவனமான முறையில் பயணம் செய்ய வேண்டும். என்று சொன்னால் அந்த மலைப்பாங்கான இடங்களில் தினமும் போய் வர்ற சாரதிகள்னு சொன்னால் பரவாயில்லை, அவர்கள் நிறைய அனுபவம் இருக்கும், அப்படி வாகனம் செலுத்தணும்னு சொல்லி நிறைய அனுபவங்களை அவர்கள் பெற்றிருப்பார்கள். ஆனால் அந்த சுற்றுலா நாங்கள் ஒரு நாள் 2 நாள் தான் போய் பார்க்க போகிறோம், அந்த மலைப்பாங்கான இடத்துல போய் பார்க்க போகிறோம்னு சொன்னால் நீங்கள் சரியான முறையில் சாரதிகளை ஒழுங்கு செய்து அதுக்கப்புறம் பயணம் செய்கிறது நல்லது. என்னென்னு சொன்னால் அவர்களுக்கான அனுபவம் இப்போ உள்ளூர் வேறு வேறு இடங்களில் அவர்கள் பயணம் செய்து அதிகமான பழக்கம் வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த மலைப்பாங்கான இடத்துல ஓட்டுறதுன்றது அது சாதாரண விடயமே இல்லை.